அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையே கொண்டாடக்கூடிய இந்த சித்திரை திருவிழாவை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லும் போதே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணமும் kallalagar ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை திருவிழாவில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான ஆச்சரியங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தமிழகத்தில் நடக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான திருவிழாவில் இந்த சித்திரை மாதம் நடக்கக்கூடிய மதுரையில் கொண்டாடப்படக்கூடிய சித்திரை திருவிழாவும் ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக இந்த மதுரையில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படக்கூடிய இந்த சித்திரை திருவிழா உலக புகழ் பெற்ற விழாக்களில் ஒன்று அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வருடம் சித்திரை திருவிழா ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்குங்க. விழா நடக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே காலை மற்றும் மாலை அப்படின்னு ரெண்டு வேளையிலுமே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரத்தில் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மதுரை மாசி வீதிகளில் வலம் வந்து அருள்பாலிப்பார். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அம்மனும் அப்பனும் காட்சி தருவதா மாசி வீதிகளில் திருவிழா, இந்த திருவீதி உலா நடக்க வருவது ரொம்பவே ஐதீகமாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த சித்திரை திருவிழாவை பார்த்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ற அந்த பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நீங்கள் நேரில் பார்த்த அனுபவம் இருக்குது அல்லது நீங்கள் மதுரைக்காரர் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சித்திரை திருவிழாவை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மன் மதுரையை ஆண்ட பாண்டியனுக்கு மகளாக பிறந்து அரசியாக முடிசூடி கொண்டவர். பிறகு தேவர்களை எல்லாம் போர்ல வெற்றி பெற்று சிவபெருமானையும் தன்னுடன் போர் புரிய அழைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறகு சிவபெருமானையே திருமணம் செய்து கொண்டாரு. இந்த திருமணம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவமாக மிகவும் விமர்சையாக சித்திரை திருவிழாவில் கொண்டாடப்படுதுங்க. இந்த சித்திரை திருவிழாவினுடைய முக்கியமான வைபவங்களாக ஒரு சில நிகழ்வுகளை நம்ம சொல்லலாம். அதில் குறிப்பாக மே மாதம் 6ஆம் தேதி மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். அன்று இரவு 7:35 மணிக்கு மேலே 7:59 மணிக்குள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதிக்குள்ள பட்டாபிஷேகம் நடக்கவிருக்கிறது.
அம்மனுக்கு ராயர் கிரீடம் அணிவித்து நவரத்தினங்கள் பதித்த செங்கோலை வழங்குவாங்க. சிவபெருமானுடன் போர் புரிந்த திக்விஜயம் நிகழ்ச்சியும் நடக்கும். மேலும் இந்த சித்திரை திருவிழாவினுடைய சிகர நிகழ்ச்சியாக மே மாதம் 8ஆம் தேதி மீனாட்சி திருக்கல்யாணமும் நடக்கும். காலை 8:35 மணிக்கு மேலே 8:59 மணிக்குள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்க இருக்குது. இந்த திருக்கல்யாணத்தை தரிசிப்பது பெரும் பாக்கியம் அப்படின்னு கருதலாம். எனவே இந்த மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை தரிசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இந்த திருக்கல்யாணத்தை தரிசிப்பதற்காக திருப்பரங்குன்றத்துல இருந்து முருகப்பெருமான் மற்றும் தெய்வானை பவள கனிவாய் பெருமாள் ஆகியோர் வந்து கலந்து கொள்வாங்க. மேலும் இந்த திருத்தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் முடிந்த அடுத்த நாள் மே 9ஆம் தேதி மாசி வீதிகளில் அம்மையப்பனுடைய தேரோட்டம் பிரம்மாண்டமாக நடக்கும். அழகர் மதுரை நோக்கி வரக்கூடிய வைபவம் ரொம்ப சிறப்புங்க. அதுக்கு நமக்கு பார்க்கும்போதே மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த ஒரு இடத்துல இருந்து அந்த திருவீதி உலாவை பார்ப்பாங்க. அழகர் மதுரையை நோக்கி புறப்படக்கூடிய நிகழ்வு அழகர் கோவிலில் இருந்து மே 10 பக்தர்கள் புடைசூழ வேட்டுக்கள் முழங்க kallalagar மதுரையை நோக்கி புறப்படுவார். கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் தூரம் வர அழகர் மலையில இருந்து மதுரை வரையில இருக்கக்கூடிய வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய மண்டபங்கள்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மே மாதம் 11 அன்று அழகரை அழைக்கும் எதிர் சேவை நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மற்றொரு சிகர நிகழ்ச்சியான kallalagar ஆற்றில் இறங்கும் வைபவம் மே 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நடக்குங்க. மேலும் தங்க குதிரையில பவனி வந்த kallalagar வைகை ஆற்றில் இறங்குவார். அதற்கு அடுத்ததாக ராமராயர் மண்டபத்தில் அழகரை குளிர்விப்பதற்கான தீர்த்தவாரியும் நடக்கும். அடுத்த நாள் மண்டுக முனிவர் சாப விமோசனம் பெற்ற நாளாகும். இதனால பூப்பல்லக்கில் பவனி வரக்கூடிய அழகர் மே 15 அன்று மீண்டும் அழகர் மலைக்கு புறப்படுவார் அப்படிங்கிறது இந்த அழகர் கோவில் பற்றிய ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல்களை சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரை தேரோட்டத்திற்காக ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கும் சூடி கொடுத்த சுடற்கொடியால் மாலை அனுப்பக்கூடிய இந்த வைபவம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதையெல்லாம் நீங்கள் நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக மே 12ஆம் தேதி அதிகாலை அழகருக்கு நடக்கக்கூடிய சிறப்பு அலங்காரத்துக்காக முந்தைய நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் சூடிய மாலை கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இந்த மாலையை ஏற்றுக்கொண்டு தான் அழகர் தங்க குதிரையில அமர்ந்து வைகையில இறங்கி இருக்காரு. இதே போல இதே போல திருப்பதி பிரம்மோற்சவ விழாவில் கருட சேவையின் போது ஏழுமலையான் அணிந்து கொள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருந்து ஆண்டாள் சூடிய மாலை அனுப்பி வைக்கப்படும். இப்படியாக இந்த சித்திரை திருவிழாவில் சிறப்பு விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மதுரை மாநகருக்கு கோவில் நகரம், தூங்கா நகரம், கூடல் நகரம் அப்படின்னு பல்வேறு பாரம்பரிய பெயர்கள் இதனால் வந்திருக்குங்க. தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான மாவட்டமான இந்த மதுரையினுடைய மிகப்பெரிய அடையாளமே இந்த மதுரை சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தான். அதிலும் தென் மாவட்டங்களில் திருவிழா என்றாலே மதுரையில் நடக்கக்கூடிய இந்த சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடக்குங்க. இந்த நிகழ்வில் மதுரை மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்களை சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் இந்த சித்திரை திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்வாங்க. குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றா மதுரை மாவட்டம் முழுவதுமே கொடியேற்றம் நடந்ததா மதுரை மக்கள் கருதுவாங்க. கொடியேற்றம் செய்யப்பட்ட நாளில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மதுரை மாவட்டம் முழுவதுமே விழா கோலம் பூண்டு விமர்சையாக காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அவ்வளவு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த குறிப்பிட்ட இந்த சித்திரை திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9வது நாள் திருவிழாவான திக்விஜயம் சித்திரை மாதம் 24ஆம் நாள் மே 7ஆம் தேதியன்று புதன்கிழமை காலை 7 மணிக்கு நடக்கும். அதனைத் தொடர்ந்து 4 மாசி வீதிகளில் அம்மன் மரவண சப்பரத்தில் எழுந்தருளி அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணிக்கு திருவீதி உலா நிறைவு பெற்று மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு திரும்புவாங்க. இந்த சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கக்கூடிய நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கோவிலில் இருக்கக்கூடிய வடக்கு மேற்கு ஆடி வீதியில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட திருக்கல்யாண மண்டபத்தில் சித்திரை 25ஆம் நாள் இந்த மே 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8:35 மணிக்கு மேலே 8:59 மணிக்குள்ள ரிஷபலக்னத்தில் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடக்குங்க. அப்போது அப்பன் சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிப்பார். அதனைத் தொடர்ந்து அம்மன் சுவாமியும் திருமண கோலத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் பழைய திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த நிகழ்வின் போது திருக்கல்யாணத்தை பார்க்க வந்த பின் பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய திருமங்கல்யத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிகழ்வு நடக்கும். திருக்கல்யாணத்தை நேரில் பார்க்க வர முடியாத பக்தர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே அந்த மங்கள நேரத்தில் திருமங்கல்யத்தை மாற்றிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை திருவிழாவின் இறுதி நாளான மே 12ஆம் தேதி சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான kallalagar ஆற்றில் இந்த வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வு காலை 5:51 மணி முதல் 6:10 மணிக்குள்ள தங்க குதிரை வாகனத்தில் kallalagar வேடமிட்டு கோவிந்தா கோஷம் முழங்க சுந்தரராஜ பெருமாள் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் வெகு வெகு விமர்சையாக நடக்கும், கோலாகலமாக நடக்கும். இந்த நிகழ்வை காண்பதற்காக மதுரை மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டங்களில் இருந்தும் தென் மாவட்டங்களை சார்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றில் ஒன்று கூடி கோவிந்தா கோஷம் முழங்க kallalagar ஐ வணங்குவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் kallalagar ஆற்றில் இறங்கக்கூடிய இந்த மதுரை சித்திரை திருவிழாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.